வணக்கம். நம்ம வாழ்க்கையில நமக்கு நிறைய கஷ்டங்கள், இன்னல்கள், இடுக்கண்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அந்த சமயத்துல நாம அப்படி என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைத்து அப்படியே நிற்போம். சித்பவானந்தரின் வார்த்தைகள் நம்ம காதுல அப்ப விழுகுதுங்க. ஆழ்ந்து எண்ணுவதற்கும் முனைந்து முயல்வதற்கும் உற்ற தருணம் இது. இந்த சந்தர்ப்பத்துல தான் நீங்க இன்னும் நன்றாக சிந்திக்க வேண்டும். அவரே சொல்றாரு, தோல்வியை நீங்கள் துருவி ஆராய வேண்டும். உங்கள் வீழ்ச்சியை நீங்கள் விசாரித்து பார்த்தால் உங்களுக்கு மெய்யறிவு கிட்டும். அதாவது நட்சத்திரத்தை ஒருத்தன் பார்க்கிறான், அடடா நட்சத்திரத்தை என்னால பார்க்க முடியலையே அப்படின்னு கண்ணீர் சிந்தும் போது அப்படியே திரை மறைச்சிக்கிறது, அவனால அந்த அழகான நிலவை கூட பார்க்க முடியவில்லை. அதனால நமக்கு தோல்வி ஏற்படும் போது மனசு உடைஞ்சிடக்கூடாது. சொல்லுவாங்க, ஒரு ப்ராப்ளத்தை நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னா, டீகோடு பண்ணீங்கன்னா, அந்த பிரச்சனையிலேயே ப்ராப்ளத்திலேயே சொல்யூஷனும் உள்ளுக்குள்ள ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, the remedy for failure is not brooding over failure but thinking of your strength. எப்ப எப்ப நமக்கு தோல்வி ஏற்படுதோ அப்ப எல்லாம் நாம நம்ம கிட்ட எவ்வளவு ஆற்றல் இருக்கு. கணக்குல மார்க் குறைஞ்சு போச்சு பையனுக்கு, அந்த பையன் சிந்திக்கணும், நான் இங்கிலீஷ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினேன், நான் நல்ல ஓவியம் வரைவேன், நான் 100 மீட்டர்ஸை வந்து 12 செகண்டா நான் ஓடி இருக்கிறேன், இவ்வளவு திறமை இருக்கும்போது நம்மளால கணக்குல இன்னும் நிறைய மார்க் வாங்க முடியாதா? அவனே என்கரேஜ் பண்ணிக்கிடணும். சொல்லுவாங்க, you cannot deliver goods if your heart is heavier than the load. மனசு கனமா இருந்துச்சுனாக்கா உங்களால எந்த அச்சீவ்மெண்ட்டும் வாழ்க்கையில சாதனை செய்ய முடியாது. அதனால நம்ம மனசுல இருக்கக்கூடிய சோர்வு, சோம்பல் இதை நீக்கிவிட வேண்டும். மனசு முழுசும் வீரமும் தீரமும் இருக்க வேண்டும். பேராற்றலை பற்றி சிந்திப்பதற்கு உற்ற தருணம் இதுதான். வணக்கம்.